வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். vazhvellam paatu, வாழ்வெல்லாம் பாட்டுன்னு சரியா தலைப்பு வச்சிருக்க Ramji அப்படின்னு என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னாரு. கங்கை அமரன் சார் கூட நல்ல டைட்டிலுங்க, வாழ்வெல்லாம் பாட்டுன்னு. ஏன்னா ஒரு நாளில் ஒரு நாள் நம்ம எட்டு மணி நேரம் தூங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், பதினாறு மணி நேரம் இருக்குல்ல. இந்த பதினாறு மணி நேரத்துல பல பாடல்களை நம்ம முணுமுணுத்துட்டே இருப்போம். கவனிச்சிருக்கீங்களா? காலையில திடீர்னு பார்த்தாக்கா ஒரு பாட்டை முணுமுணுப்போம். அப்புறம் திடீர்னு ஒரு பன்னெண்டரை மணி போல அப்படி டீ குடிக்க ஆஃபீஸ்லேருந்து அப்படி போவோம், அப்போ ஒரு பாட்டை முணுமுணுப்போம். சாயந்தரம் ரிட்டர்ன் வீட்டுக்கு வரும்போது அப்போ ஒரு பாட்டை முணுமுணுத்துட்டு இருப்போம். இது மாதிரி பாட்டுக்கும் நமக்கும் ஒரு கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்குங்க. அது ஏன்னா அந்த உயிரினுடைய அந்த முனை இருக்குல்ல, அந்த மைய அந்த அந்த இடத்த டச் பண்றது பாட்டுக்கு, இசைக்கு, பாட்டினுடைய வரிகளுக்கு உண்டான ஒரு விஷயமா ஆஹ் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதனாலதான் இதற்கு வாழ்வெல்லாம் பாட்டு, வாழ்வெல்லாம் கூட வரக்கூடிய பாட்டு. ஆனா எல்லா பாட்டுமே அப்படி வந்துருமா சொல்லுங்களேன்? எல்லா பாட்டுமே வருதா? போன வாரம் ரிலீஸ் ஆன பாட்டு, போன மாசம் ரிலீஸ் ஆன பாட்டு, ஏன் இந்த வருஷத்துல ரிலீஸ் ஆன பாட்டு? ஆனா சில பாடல்கள் வாழ்வெல்லாம் கூட வந்துகிட்டே இருக்கும். எங்க தாத்தா கேட்டிருப்பாரு, எங்க அப்பா கேட்டிருப்பாரு, நான் கேட்டிருப்பேன், என் பையன் கூட கேட்டிருப்பேன். அப்படி ஒரு பாட்டு தான் இப்ப நம்ம பார்க்க போற பாட்டு. மூணு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு ஹோட்டல்ல இருந்தேன். அப்படி அப்ப இருக்கும்போது அங்க ஒரு வயதான அண்ணாவும் தங்கையும் அப்படி இருந்தாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் இந்த பக்கம் இருந்தேன். அப்ப திடீர்னு ஃபோன் அடிச்சுது அந்த பெண்மணிக்கு, அந்த அம்மாவுக்கு ஃபோன் அடிச்சுது. டக்குன்னு அவன் அந்த பக்கம் திரும்பி பார்த்தேன். இப்போ நான் உட்காந்து இப்போ நான் எங்கேயோ நான் இருக்கிறேன், ஒரு ஹோட்டல்லையோ அல்லது ஒரு பஸ்லேயோ அல்லது பஸ் ஸ்டாண்ட்லேயோ அல்லது ஒரு டீ கடையிலையோ நான் இருக்கும்போது சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? அப்போ எனக்கு ஃபோன் வந்ததுனாக்கா எனக்கு நான் வச்சிருக்கிற ரிங்டோன் வந்து உன்னால் முடியும் தம்பி தம்பி. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே, பதினாறு வருஷத்துக்கு மேலே இதை தான் நான் வச்சிருக்கேன் நான். இப் அப்படி அவங்க வச்சிருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, ஆஹ் then unnum vandu மாமலரை கண்டுன்னு அடிச்சுதுங்க. செத்தே போனேன் நான். ஐயோ என்ன பாட்டுறா இது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷத்துல நம்ம நடிகர் திலகம் சிவாஜி சார் பராசக்தி படத்தின் மூலமா நமக்கெல்லாம் கிடைக்கிறார். அப்படிதான் சொல்லணும். பராசக்தியில நடிச்சாரு அப்படின்லாம் சொல்ல முடியாது. அந்த அந்த வருஷத்துல அந்த தீபாவளிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தீபாவளிக்கு இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு பரிசாக கிடைத்தவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி சார். அப்படி அதற்கு அப்புறம் ஐம்பத்தி ரெண்டுக்கு அப்புறமே ஒரு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி அஞ்சு அதுக்குள்ளாரையே நிறைய படங்கள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க சிவாஜி சாருக்கு. ஆமா, அப்படிப்பட்ட சமயத்துல ஒரு படம் வருது, அதுதான் அமர தீபம் அப்படிங்கிற திரைப்படம். அந்த அமர தீபம் திரைப்படத்துல ஸ்ரீதர் சாருக்கு பங்கு இருக்கு. வீனஸ் பிக்சர்ஸ் அப்படின்றதுல வந்து ஸ்ரீதர் சாரும் ஒரு பார்ட்னர், நம்ம மணிரத்னம் சாருடைய தந்தையாரும் ஒரு பார்ட்னர். இதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சத்யஜோதி பிலிம்ஸ் தியாகராஜ் சார் அவருடைய தந்தையும் ஒரு பார்ட்னர் அப்படின்லாம் இருந்தாங்க.
இவங்க வந்து சிவாஜி சாரை வச்சு அமரதீபம் எடுக்கிறாங்க. அந்த அமரதீபத்துல வந்து சிவாஜி சாருக்கு ஜோடி வந்து சாவித்ரி. இந்த பாட்டை வந்து இசையமைச்சது யாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏங்க இப்படி ஒருத்தர் பேர் இருக்காங்க, இசையமைப்பாளர் இருந்தாரா அப்படின்னு கேட்பீங்க. இந்த பாட்டை இசையமைத்தவர் யாரு அப்படின்னாக்க டி ஜலபதி ராவ். தெலுங்குல என்ன இசை போட்டிருக்காருங்கிறீங்க. நீங்க யூடியூப்ல போய் சர்ச் பண்ணி இல்லை கூகுளில் போய் சர்ச் பண்ணி music director T Chalapathi Rao songs அப்படின்னு போட்டீங்கன்னாக்கா ஐயோ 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 இந்தா வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க டவுன்லோட் பண்ணிக்குவீங்க, கேட்பீங்க டெய்லி. அப்படிப்பட்ட பாட்டுக்கு சொந்தக்காரர் தான் டி ஜலபதி ராவ். சரி, இந்த பாட்டை எழுதுனது யார் தெரியுமா? கே பி காமாட்சி அப்படிங்கிறவர். இந்த கே பி காமாட்சிங்கிறவர் வந்து பராசக்தி படத்துல நடிச்சிருப்பாரு. இந்த கே பி காமாட்சியினுடைய உறவினர் தான், என்ன உறவுன்னு டக்குன்னு நினைவுக்கு வரல எனக்கு, நம்ம கலைஞானம் ஐயா. இது நம்ம படத்துல கிருஷ்ணய்யர் கதாபாத்திரத்துல நடிச்சு பைரவி படத்துல ரஜினியை ஹீரோவாக்கி ஸ்ரீகாந்த வில்லனாக்கி அப்படின்ட்டுலாம் பண்ணார் இல்லையா கலைஞானம் ஐயா, மிருதங்க சக்கரவர்த்திலாம் எடுத்தார்ல, அவர் தான் அவர். அந்த கே பி காமாட்சி பாட்டு எழுதுறாரு. யாருக்கு? சிவாஜி சாருக்கு. இசை வந்து டி ஜலபதி ராவ். இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல எம் சிவாஜி கணேசன் வந்துட்டாரு. ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தி ஆறுல இந்த படம் வருதுங்க. இந்த படத்துக்கு இந்த டூயட் சாங்க்கு, லவ் சாங்க்கு சுசீலாம்மா பாடுறாங்க. சரி, சிவாஜி பாட்டு யாரா இருக்கும்? சிவாஜி சார் நல்ல டிஎம்எஸ் தானேங்க. சிவாஜி சாருக்கு டிஎம்எஸ் பாடுவதற்கு முன்னாடி சிதம்பரம் ஜெயராமன்லேருந்து நிறைய பேர் பாடியிருக்காங்க. தூக்கு தூக்கி அப்படிங்கிற திரைப்படத்துல தான் சிவாஜி சாருக்கு டிஎம்எஸ் பாட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கே சிவாஜி சார் சம்மதிக்கல. ஆனா பாட்டை கேட்டுட்டு இனிமே என் படத்துக்கு நீதாயா பாடணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் தூக்கு தூக்கியில எல்லா பாடல்களுமே டிஎம்எஸ்க்கு வந்து சிவாஜி சார் கொடுக்குறாரு. அதற்கு பிறகு டிஎம்எஸ் பாடிட்டே இருக்காரு எத்தனையோ பாடல்கள். அதெல்லாம் நம் அது சிவாஜி பாடினதா இல்லை டிஎம்எஸ் பாடினதாங்கிற குழப்பம் இருக்கும். இந்த பாட்டை சிவாஜிக்கு பாடியவர் ஏ எம் ராஜா. தேன் குரல், மகரந்த குரல், அப்படி ஒரு குலோப் ஜாமுன் குரல் தான் அவரு. வார்த்தையை கடிக்க மாட்டார், அழுத்த மாட்டார், அப்படி ஒரு மென்மையா அடி சொல்வார். காலையும் நீயே மாலையும் நீ, அப்படியே நம்மளே மயங்கிடுவோம். அப்படி பாடினாக்க எப்படி பா நம்ம மயங்காம இருப்போமா? அந்த ஏ எம் ராஜா அவர்களும் பி சுசீலாம் அவர்களும் டி ஜலபதி ராவுடைய இசையில அமரதீபம் படத்துல கே பி காமாட்சியினுடைய வரிகள்ல சிவாஜி சார் சாவித்திரி நடிப்புல வந்த இந்த பாட்டை வாழ்வெல்லாம் பாட்டுன்னு சொல்றதுல தப்பே இல்லை. தேன் உண்ணும் வண்டு மாமலரை கண்டு திரிந்தலைந்து பாடுவதேன்றீங்காரம் கொண்டு பூங்கொடியே நீ சொல்லுவாய். ஓ பூங்கொடியே நீ சொல்லுவாய். எப்படி வருவே பார்த்தீங்களா? என்ன தேன் உண்ணும் வண்டு மாமலரை கண்டு திரிந்தலைந்து பாடுவதேன் ரீங்கா. வண்டு ரீங்காரம் போடுது இல்லையா? ரீங்காரம் கொண்டு பூங்கொடியே நீ சொல்லுவாய். ஓ அந்த ஓ ஓன்னு மட்டும் கேளுங்க, அவ்வளவுதான். உங்க மனசுல இருக்கிற பாரமெல்லாம் அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு எங்கேயோ காணாம போயிடுங்க. அப்படிப்பட்ட ஒரு இது. அடுத்தாப்புல தலைவருக்கு சிவாஜி சார் வருவாரு, am raja. ஏம் ராஜாவுக்காக மனுஷன் தனியா வாயசைப்பார் போல இருக்குங்க. சிதம்பரம் ஜெயராமனுக்காக சிவாஜி சார் ஒரு விதமா வாயசைப்பாரு. பொட்டு வைத்த முகமோ அப்படின்றதுக்கு எஸ்பிபிக்காக ஒரு வாயசைப்பாரு. நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன் கே ஜே ஜேசுதாஸ்க்காகவும் ஒரு வாய்ஸ் வைப்பாரு. ஒரு கூட்டு குயிலாக ஓ அப்படின்றதுக்கு மலேசியா வாசுதேவனுக்காக ஒரு வாய்ஸ், ஒரு முகபாவனை வச்சிருப்பாருங்க. அதான் சிவாஜி, அதான் நடிகர் திலகம். வீணை இன்பநாதம் எழுந்திடும் வினோதம் விரலாடும் விதம் போலவே. எப்படி வீணை விரல், வீணை இன்பநாதம் எழுந்திடும் வினோதம் விரலாடும் விதம் போலவே. காற்றினிலே தென்றல் காற்றினிலே காற்றினிலே சலசலக்கும் பூங்கொடியே கேளாய் புதுமை இதில் தான் என்ன. என்ன புதிய புதுமை என்ன? வண்டு பூவை தேடி வரும், தேனை தேடி வரும், ரீங்காரம் போடும். இதுல என்ன பெருசா அதிசயமா கேக்குறீங்க? அதுக்கு என்ன சொல்றாரு? வீணை இன்பநாதம் எழுந்திடும் வினோதம் விரலாடும் விதம் போலவே. என்னது என்னது விரலாடும் வினோதம் போலவே? காற்றினிலே தென்றல் காற்றினிலே காற்றினிலே சலசலக்கும் பூங்கொடியே கேளாய் புதுமை இதில். பூங்கொடியை கேளுன்னு சொல்லு அப்படின்னு அங்க சொன்னாங்களா அந்த ஹீரோயின் சாவித்ரி. இப்ப இவர் கேட்கிறாரு, பூங்கொடியே நீ சொல்லுவாய் ஓ அப்படின்னு. என்ன வரிகள் பாருங்க, எவ்வளவு மென்மையா, எவ்வளவு. இதை விட ஒரு மெலடி எப்படிங்க கொடுக்க முடியும் சொல்லுங்க? இதாங்க ஒரு லவ் சாங், இதான் மெலடி. அவ்வளவு அழகா அந்த அப்படியே ஒரு இருட்டா அப்படிதான் இருக்கும் அந்த படமாக்கப்பட்ட விதம். amaradheepam அது யூடியூப்ல இருக்கும், அந்த படமும் பாருங்க, பிரமாதமான படம். சிவாஜி பின்னிருப்பாரு. அடுத்தாப்புல பாருங்க, இது எப்படிலாம் சொல்றாரு பாருங்க கே பி காமாட்சி கவிஞர்.
மீன் நிலவும் வானில் மின்னிலவும் வானில் வெண்மதியை கண்டு ஏன் அலைகள் ஆடுவதும் ஆனந்தம் கொண்டு மின் காற்றே நீ சொல்லுவாய். ஓ மென் காற்றே. மென் காற்றுன்னா என்னங்க? மெல்லிய காற்று. மெல்லிய காற்றுன்னா என்னங்க? தென்றல். போன பேராவில் அந்த ஹீரோவுக்கு தென்றல் அப்படின்னு சொல்லிட்டார் இல்லையா? இங்க மென்காற்றே, மென்காற்றே நீ சொல்லுவாய். என்ன வரிகள்! கானமயில் நின்று வான்முகிலை கண்டு, கான மயிலாட அப்படின்னு சொல்றோமே, மழை வருவது மயிலுக்கு தெரியும் தான் சொல்றோமே இல்லையா? போன இடத்துல என்ன சொல்றாங்க? மீன் நிலவும் வானில் வெண்மதியை கண்டு ஏன் அலைகள் ஆடுவதும் ஆனந்தம் கொண்டு. மீன் நிலவுது அந்த வானத்துல, வெண்மதி இருக்கு, இதையெல்லாம் பார்த்துட்டு இங்க அலைகள் ஆடுதான், ஆனந்தமாகுதான். அது ஏன் அப்படின்னு கேக்குறாங்க. இங்க சுசீலாம் கானமயில் நின்று வான்முகிலை கண்டு களித்தாடும் விதம் போலவே கலை இதுவே வாழ்வின் கலை இதுவே, கலை இதுவே கலகலவெனும் மெல்லிய பூங்காற்றே காணாததும் ஏன் வாழ்விலே, ஓ காணாததும் ஏன் வாழ்விலே. கண்ணோடு கண்கள் பேசிய பின்னாலே, கண்ணோடு கண்கள் பேசிய பின்னாலே காதலின்பம் அறியாமல் வாழ்வதும் ஏனோ. அடுத்தாப்புல கலைமதியே நீ சொல்லுவாய், ஓ கலைமதியே நீ சொல்லுவாய். அப்பெல்லாம் பாட்டு முடியும் போது என்ன ஆகும்னாக்கா, அப்படியே தூரமா அவங்க போய்கிட்டே இருப்பாங்க, கேமரா இங்கேயே நிற்கும், அப்படியே புள்ளி ஆயிடுவாங்க இல்லையா? கேமரா அவங்க கூடவே போயிட்டே இருக்கும் இல்லையா? கேமரா பின்னாடி போயிட்டே இருக்கும், அவங்க அங்கேயே நிற்பாங்க. அப்படியே கேமரா பின்னாடி போக போக அவங்க புள்ளி ஆயிடுவாங்க. அப்படிதான் இருக்கும். கலைமதியே நீ சொல்லுவாய், ஓ உடனே am raja கலைமதியே நீ சொல்லுவாய், ஓ ஓ ஓ காதலுக்கு அவங்க அவங்க காதலிச்சு அவங்க பாடினாங்க. ஆனா நமக்கு ஒரு காதல் உணர்வு இருக்குல்ல, அந்த ஃபீலிங் இருக்குல்ல, அதை கொடுக்கிற ஒரு அற்புதமான ஒரு சுவையான பாட்டு தான் தேன் உண்ணும் வண்டு. இந்த பாட்டு இந்த பாட்டு கேட்டு பாருங்களேன், உங்களுக்கும் பிடிக்கும். உங்க வாழ்வெல்லாம் பாட்டு லிஸ்ட்ல இந்த பாட்டும் இடம்பெறும். வணக்கம்.